எல்லாருக்கும் வணக்கம் நான் இப்போ கும்பகோணத்துக்கு வந்திருக்கேன் நேற்றுக்கு என்னுடைய நாடகம் நடைபெற்றது கும்பகோணத்தில் ஹவுஸ்ஃபுல் ஷோ ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்புறம் கும்பகோணம்னாலே அது கோவில் நகரம் தான் என்னுடைய குலதெய்வம் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் நேற்றுக்கு உப்புலியப்பன் கோவில் போனேன் இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோவில் போயிருக்கேன் இது கூட சென்னையில் என்னுடைய மகன் நடிகர் அஸ்வினி சேகருக்கு சின்ன விபத்து ஒன்று ஏற்பட்டு கையில் கண்ணாடி வாய்ந்து அது ஆப்ரேஷன் அது இஸ் ஓகேக்கா இருக்காருன்னு சொன்னாங்க அதே இப்போ தொல்லை பாட்டு போய் ட்ரெயினில் கிளம்பி சென்று போயிட்டுருக்கேன் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றுக்கு இந்த தொகுதி வரைமுறையை பற்றிய எதிர்கட்சிகளுடைய ஒரு சின்ன மாநாடை மிக சிறப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி காட்டியுள்ளார் அதாவது உள்ள எதிர்கட்சிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய மிக சிறப்பான முறையில் இவர் நடத்தி காட்டியது மிக பெருமையான ஒரு விஷயம் ஏனென்றால் நாங்கள் எது பண்ணினாலும் யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிறது அமித்ஷா இங்க வந்து சொல்றாரு நாங்கள் வந்து தொகுதிகளை உங்களுக்கு குறைக்க மாட்டோம் பயப்படாதீங்க அதிகார் அவர் தொகுதிகளை குறைக்க மாட்டோம் வட இந்தியாவில் தொகுதிகள் எத்தனை சதவிகிதம் அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே சதவிகிதத்தில் தமிழகத்திலும் தென் மாநிலங்களும் அதிகப்படுத்தப்படணும் அந்த ரேஷியோ இருக்கணும் உங்களுக்கு குறைக்க மாட்டேன் நாங்கள் மட்டும் ஜாஸ்தி பண்ணி ஒரு உடம்பு தான் அதுதான் இந்தியா அந்த உடம்புல தலை கை கால் எல்லாம் இருக்கு அப்போ தலை மட்டும் பெருசாக இருந்ததுன்னா அதே மாதிரி வீக்கான பேர் அது இருக்க முடியாது அதனால தொகுதி வரன்முறை என்பது இந்தியா முழுக்க சரிசமமாக கடைபிடிக்கப்பட வேண்டும் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் வந்து இந்தியாவில் வந்து கையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முறையில் ஆரம்பத்திலேயே குடும்ப கட்ட மாணவர்கள் கொண்டு வந்தாங்க அதை தமிழகம் மிக சிறப்பாக கடைபிடிப்பது அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக தொகுதியை குறைப்பாங்களா தொகுதியை குறைக்கிறதுனா என்ன அர்த்தம் நீ ஜாஸ்தி பண்ணினா அது குறைக்கிற தான் வட இந்தியாவில் தொகுதிகள் எப்படி அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே ரேஷியோவில் தமிழகத்திலும் தென் மாநிலங்களிலும் தொகுதிகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும் அதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் எப்படி வரும் சட்டமன்ற தேர்தல் இருபது இருபத்தாறுல திமுக புல் மெஜாரிட்டியோட ஜெயித்து மாண்பு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக அமருவார் எதிர்ப்பா இருக்காமல் அதற்காக பாதுகாப்பு மாநாடு நடத்துகிறாங்க ஒரு அர்ஜுன் கம்பெனாக இருக்கேன் அது ஒரு கருத்து தான் அர்ஜுன் சம்பத் வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் பிஜேபியில் இணைந்த மாதிரி தான் இருக்காரு அவரு அதனால அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அர்ஜுன் சம்பத் இருக்கார் எனக்கு நல்ல நண்பர் தான் அர்ஜுன் சம்பத் நியாயமாக செய்யணும்னா தன் சமுதாயத்தை உயர்த்துறதுக்கு என்ன வேணால் செய்யலாமே இப்போ எந்த பிராமணம் வந்து அர்ஜுன் சம்பத்துக்கிட்ட எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க ஊழல் அறுத்ததையோ குடும்பங்கள் குடிமையாக இருப்பதையோ அதெல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது அது விவரம் புரியாத இடத்துல நடந்தது இன்னைக்கு ஒரு குப்பை பொறுக்கிறவனுடைய ஓட்டு தேவை குடிகாரன் ஓட்டு தேவை அதே போல யாராக இருந்தாலும் அவங்க ஓட்டு தேவைன்னு இருக்கும்போது ஏன் பிராமணர்கள் ஓட்டு தேவையில்லை இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய பிராமணர்கள் பட்டன் போன் கூட இல்லாத பிராமணர்கள் தமிழ்நாட்டில் பத்து லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க அப்படிப்பட்டவர்களுக்கான நலவாரியம் வாரியம் ஆரம்பிக்கணும் தான் நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கேட்டிருக்கேன் தமிழக முதலமைச்சர் அதை கண்டிப்பாக செய்வார் நம்பிக்கை இருக்கு அப்படி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு பிராமணர் நல வாரியம் ஆரம்பித்தால் நான் அஞ்சு லட்சம் ஓட்டுகளை நான் திமுகவுக்கு கொண்டு வருவேன் ஏனென்றால் பிராமணர்கள் யாருக்கும் எதிரிகள் கிடையாது நல்லது செய்தவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கக்கூடிய மனோபாவம் முடிவு எந்த கிரிமினல் கேஸ்ல எந்த கம்யூனல் கேஸ்ல அவங்க பேருக்கு கிடையாது இவரையே வந்து பிராமணர்களுக்கு ஏதோ பாதுகாப்பு இல்ல அவங்கள ஓட ஓட விரட்டுறாங்கிற மாதிரி இவர் செய்யறது இது ஒரு நாடகம் தான் இந்த அண்ணாமலை வந்து ஏதோ சொல்றதே அதுக்கேத்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு அதை வந்து நிறைய பிராமணர்களே விருப்பப்பட மாட்டாங்க சார் வெற்றி கழகம் முதன்முறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல கலந்தானது அது எப்படி இருக்கு அப்படின்னு கூப்பிட்றதுலாம் ரசிகர்களுக்கு பிடிக்கும் ஒரு ரசிகர் என்பவன் வந்து அந்த பிடித்த நடிகருக்கு பாலாபிஷேகம் பண்ணுவார் கட் அவுட் வைப்பார் எல்லாம் வைப்பார் ஆனால் அவர் மிகப்பெரிய நடிகரான பிறகு அவர் கட்சி ஆரம்பித்தால் ரசிகர்களாக இருப்பவர்கள் தொண்டர்களாக மாறும்பொழுது அந்த நடிகர் தான் அவர்களுக்கு செலவு பண்ணணும் அந்த செலவு பண்ணணும் தவிர ஒரு சினிமா எடுத்தாக்க அந்த ஐநூறு பிரிண்ட் போட்டால் எல்லா ஊருக்கும் போகும் ஆனால் கட்சி ஆரம்பித்தா ஐநூறு ஊருக்கும் நேரம் போகணும் முதல்ல நம்முடைய விஜய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் தமிழ்நாட்டு சுற்றி வரணும் அப்போதான் அவருக்கு எவ்வளவு ஓட்டு வரும்னு தெரியும் நானும் அரசியலில் நிற்கலாங்கிற மாதிரி சீமான் மாதிரி தொடர்ந்து நின்று கொண்டே இருக்கலாமே தவிர அதனால எந்த விதமான ஆட்சி மாற்றமும் வருவதற்கு வாய்ப்பே இருக்குது மறைக்கிறதுக்காக தான் இப்போ வந்து இந்த கூட்டணி அண்ணாமலையே உளறல் சார் வாய் தான் பிரிச்சது தவிர பொய் எதுக்காக இவர் சவுக்கால் அடிச்சுக்கிட்டார் அதுவும் பஞ்சல பண்ண சவுக்கு வலிக்கவே வலிக்கிறேன் அந்த ஒரு அஞ்சு அடி அடிச்சுக்கிட்டா அந்த ரோட்ல போற சவுக்கால் அடிச்சு அப்படியே கோடு கூட இருக்கும் அண்ணாமலை முகத்த ஒரு கோடு கூட கிடையாது ஆனால் பொய் போலீசரையே அவரை வந்து வேலைய விட்டு எடுக்கிறதா இருந்தவர் கண்டிஷன்ல நானே ராஜினாமா பண்றேன் வெளியில வந்த ஆள் அவருக்கு நாகரிகம் தெரியாது ஒழுங்கான பாரம்பரியம் கிடையாது சரியான வளர்ப்பு கிடையாது அதனால வாய்க்கு வந்ததை பேசுறாரு அந்த அந்த அரசியல் தமிழ்நாட்டுல நடக்காது என்றைக்கு தமிழ்நாட்டில் மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்களோ அதுவும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான தூண்டு விட்டு ஒரு அரசியல் பண்ணா அந்த அரசியல் தமிழகத்தில் எடுபட மக்கள் மாய வரும் முஸ்லீமும் ஹிந்துஸும் ஆமா மச்சான் சொல்லிட்டு பழகிறவங்க யாருக்கு என்ன பிரச்சனை எத்தனை ஐயர் வீட்டில் வந்து முஸ்லீம் சாப்பிட்றாங்க எத்தனையோ இந்து வீட்டில் வந்து சாப்பிட்றாங்க அதாவது அண்ணாமலைக்கு அரசியல் பூஜ்யம் ஒன்றுமே தெரியாது ஆனால் அவர் ஏதோ பெரிய பணம் சேர்த்துட்டாருன்னு மத்திய அரசே வந்து ரெய்டு நடத்தினாங்களே இப்போ அவங்க செங்க அவருடைய உறவுக்காரங்க செங்கல் சூழல அதே சமயத்தில் பிஜேபி ஆஃபீஸில் அந்த கேசவ நாயகம் அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு மாசா மாசம் ஐம்பது லட்சம் ரூபா பணம் வருதுன்னு சொல்லி ரைடுக்கு போனாங்க அதுக்கப்புறம் இவர் இல்லை நாங்கள் வேற அட்ரஸ்க்கு வந்துட்டோங்கிற மாதிரி சொன்னாங்க இந்த இடி அப்புறம் இன்னொரு என்ன சொல்கிறது பாக்கி இன்கம் டேக்ஸு இதெல்லாம் ஒருத்தரை பயமுறுத்த நான் ஏன் பயப்படுறதில்ல நான் சம்பாதிக்கிறதே குறைச்சல் அதான் நூறு பர்சன்ட்டு கணக்கில் காமிச்சிடுறேன் அவ்வளோதான் எனக்கு இந்த பயமே கிடையாது அண்ணாமலை மிரட்டுறதெல்லாம் சும்மா அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது அண்ணாமலை இந்த தடவை போன தலைவர் நாலு சீட்டு வாங்கினாங்க அதிமுக தலைவரில் இப்போ அதுவும் கிடைக்காது இந்த தடவை அண்ணாமலை முழு பூஜ்ஜியம் ஆகத்தான் நிலவலத்தில் பிஜேபுள்ள வளர்ச்சி பெரியார் தமிழகத்தில் பிஜேபி வளர்ச்சியே இல்ல அது வீக்கம் மாதிரி பலூன ஊதினா பெருசாக தெரியும் அதுக்காக பலூனுக்கு பவர் வருமா ஒரு குண்டு ஊசியால் குத்தினா போயிடும் அந்த குண்டு ஊசி தான் இருபது இருபத்தாறு பிஜேபி புஷ்ஷுன்னு போகும் என்ன நாகப்பட்டினத்தில் வந்து விவசாயிகள் திக்க சூகமாக இருக்கிறது நம்ம விவசாயிகள் அரசு நிக்காங்க தாவல் தூர் என்னங்க எதிரா வந்து சார் அதாவது கர்நாடக மாநிலம் நமக்கு எதிரான மாநிலம் கிடையாது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கொள்கை பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி யோசிச்சு பாத்தீங்களா வீராணன் தண்ணியே சென்னைக்கு கொடுக்க மாட்டேன்னாங்க தமிழ்நாட்டு தண்ணியே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க இது அடுத்த மாநிலம் ஆனா இந்த தண்ணியை எப்படி சேர்த்து வச்சுப்பாங்க மழை பெஞ்சுதான் வெள்ளம் வெள்ளம் வந்தா இங்க வந்துதான் விட்டுதானே ஆகணும் அந்த இயற்கையை ஒத்துழைக்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது ஒத்துழைக்காத போது எனக்கு இல்லாத போயிடுமோங்கிற பயத்தில் பேசுற அரசியல் பேச்சுக்கள் அதுக்கு வந்து அரசாங்கம் முடிவெடுக்கணும் அரசாங்கம் செயல்படுத்தணும் நானே செய்யறேன்னு சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வரும் அது நாளைக்கு நம்ம முதலமைச்சர் கோராரு பெங்களூர்ல கர்நாடகாவில் யாராவது அதே மாதிரிதான் அவங்க வராங்க என்ன பர்பஸ்க்கு வந்திருக்காங்க அதற்கு உண்டான மரியாதையை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக விவசாயிகள் கோரிக்கை தப்புன்னு சொல்லலை அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை சரியாக சட்ட ரீதியா பண்ணுவோம் அண்ணா அதிமுக கூட்டணி முதல்ல அதிமுகவே உள்ளுக்குள்ள அந்த கூட்டணி அதிமுக வந்து இவருடைய ஓபிஎஸ் ஈபிஎஸ் சேரணும் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் சேர்த்துக்க போறாங்களா ஏன்னா ஊழலற்ற கட்சியாக காட்டணும்னாக்க சசிகலாவையும் தினகரனையும் சேர்த்துக்கிட்டா தான் அது ஊழலட்ச கட்சியா மோடி அவர்களுக்கு தெரியும் அவரை வந்து பிஜேபியோட எந்த கட்சி சேர்ந்தாலும் அந்த கட்சி மண்ணை இதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை பிஜேபி இல்லாமல் இருந்தா கூட ஒரு பத்து ஓட்டு வாங்கும் பிஜேபி சேர்ந்ததுன்னா அது பூஜ்ஜியம் தமிழ்நாட்டில் பத்து கோடி பேர் இருக்காங்க சார் இன்னைக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் அதிகமானதுனால ஒரு விஷயம் வாங்கும்போது மிகைப்படுத்தி காட்டப்படுகிறது சாதாரணமா என்ன நடக்குதோ அது நடந்து சட்டம் வந்தது அதுக்காக அத்தனை சரியா போச்சு அதுக்கு என்ன காரணம் என்றால் மாணவர்களுக்கு நாம கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும் ஒழுக்கத்தை தான் நாம கற்றுக் கொடுக்கணும் அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாலே சரியா இருக்கும் படிப்பு மாத்திரம் இருந்தா போராது அப்ப படிச்ச கிரிமினலா இருப்பாங்க படிப்பு இல்லைன்னா கூட ஒழுக்கமானவர்களாக இருந்தா சமுதாயம் ஒழுக்கமாக இருக்கும் இன்னைக்கு அதே தான் பாத்ததாச்சாரத்துல குற்றங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு தவிர பார்த்தா ரோட்ல போற நல்லவனை யாரும் வெட்டிடுறது இல்லை ஒரு தான் வெட்டினாங்க ஒரு கொலகாரனை வெட்டினாங்க தானே வருது கேஸ் நீங்க பாத்தீங்களா அதனால இது பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை இது சினிமாவில் காட்டும் போது கைத்தட்டுறோம் நேரம் வரும்போது ஐயோ சட்டம் ஒழுங்கு கட்டுமோச்சுன்னு சொல்றேன் அவ்வளவுதான் நமக்கு வந்து எதிர்கட்சிகள் என்பது ஆக்கபூர்வமான விஷயங்களை செய்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது அவங்க வெறும் அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் காட்டப்படும் திமுக கண்டிப்பாக நான் வந்து மாண்புமிகு மிகு தமிழக முதல்வர்கிட்ட இந்த அந்தனர் நல வாரியம் கேட்டிருக்கேன் அது கொடுத்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்தனர்கள் அஞ்சு லட்சம் ஓட்டுகள் என்னால் வாங்கி தர முடியும் என்னைக்கு வந்து என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழாவுக்கு வந்து மனம் திறந்து அந்த ஒரு நாற்பது ஆண்டு கால நட்பு அப்படி பாராட்டினாரோ அதற்கு என்னுடைய நன்றி கடனாக முதலமைச்சர் கேட்டுக்கொண்டால் நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேன் ஆனால் நான் இனிமேல் எந்த கட்சியும் சேர மாட்டேன் அப்பவே நான் சொல்லிட்டேன் சார் எனக்கு வயசாச்சு என்னை விட்டுருங்க நாளைக்கு என் பையன் வரானா அவனை தயவு செஞ்சு திமுக சேர்த்துக்கிறேன் அவ்வளவுதான் இது என்ன உண்மையை தானே சொல்லணும் எனக்கு நான் இனிமேல் எந்த தேர்தலையும் நிக்க மாட்டேன்னு பத்து வருஷம் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் நான் ஏதோ இந்த ஒரு சீட்டுக்காக மயிலாப்பூருக்காக தான் வந்து யாராவது நிக்கிறேன்னு சொன்னா அவன் அண்ணாமலை மாதிரி உடற்பயணம் இருக்கும் அதுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது ரொம்ப நன்றிங்க வணக்கம்